வணக்கம். ஜூலை மாத ராசி பலன்கள் இந்த வரிசையில் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுடைய ராசிக்கான பலன்களையும் உங்களுடைய லக்னத்துக்கான பலன்களையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அக்யூரசி கிடைக்கும். ஏன்னா விதிப்பாதி மதிப்பாதி அப்படிங்கிறதுல கோச்சாரத்தின் அடிப்படையில் ராசியிலிருந்து மற்ற கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறது ஒரு பக்கம். அதை தாண்டி லக்னத்திலிருந்து அந்த கிரகங்கள் எந்த பொசிஷனில் இருக்கோ அதையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு மேஷ ராசி துலாம் லக்னம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, மேஷம் துலாம் ரெண்டுக்குமான பலன்களை சேர்த்து பார்த்து இப்போ ரெண்டையும் கம்பைன் பண்ணி நீங்கள் ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும்போது அது இன்னுக்குமே கொஞ்சம் உங்களுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். மூன்றாவது ஒரு ஸ்டெப் இருக்குது. அது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற அந்த இப்போ ஒரு கிரக நகர்வுகள் இருக்கும்போது உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற கிரகத்தின் மேலே இந்த கோச்சார கிரகங்கள் டிரான்சிட் ஆகும்போது இருக்கிற ஒரு பலன்களும் இருக்குது. ஸோ அது அந்த அளவுக்கு போய் துல்லியமாக எடுக்க முடியாதனாலும் இது ஓரளவுக்கு பொது பலன்களாக கண்டிப்பாக ஒரு 90% அக்யூரசி உங்களுக்கு வந்துடும் இதுலேயே. ஸோ ராசிக்கும் லக்னத்துக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க உங்களுக்கான பலன்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்களை பார்த்துருவோம்.
ரிஷபராசிக்கான ஜூலை மாத ராசி பலன்கள். ரிஷபராசிக்கு ஜூலை மாத தொடக்கத்தில் செவ்வாய் 12ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றும் 10ஆம் இடத்தில் சனி வக்ரம் பெற்றும் தனது மூன்றாம் பார்வையால் செவ்வாயை பார்ப்பதும் தொழில் அல்லது வேலை பற்றிய டென்ஷன் உங்களை நிம்மதியாக உறங்க விடாமல் செய்யும். ஆனால் ஜூலை 13ஆம் தேதி அந்த செவ்வாய் ராசிக்கு நகர்வதாலும் குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகத்தில் அமர்வதாலும் மாத பிற்பகுதியில் சற்று டென்ஷன் குறைந்து ரிலாக்ஸாக இருப்பீர்கள். புதிதாக வண்டி வாகனம் வாங்க வேண்டும் என்ற சிந்தனை பிறக்கும். அதற்காக ஏற்கனவே இருக்கும் வீடு, நிலம் போன்ற பெரிதாக பயன்படுத்தாத சொத்துக்களை விற்க நினைப்பீர்கள். அல்லது இருக்கும் வீடு அல்லது வாகனத்தை விட ஒரு படி கூடுதலான சௌகரியங்களுடன் வாங்க நினைப்பீர்கள். அதற்கு ஏற்ற காலமாக ராசியில் இருக்கும் செவ்வாய் அமைத்து கொடுப்பார். அதற்காக வங்கி கடன், லோன் போன்றவற்றை மாத பிற்பகுதியில் சூரியனின் வீட்டில் இருக்கும் புதன் அமைத்து கொடுப்பார். மாதத்தின் முற்பகுதியில் அதற்கான வேலைகள் விரைந்து முடியும். இரண்டாம் வீட்டில் ராசிநாதன் சுக்கிரனும் சுகாதிபதியான சூரியனும் சேர்ந்து அமர்வதால் குடும்பத்தில் சற்று நிம்மதியும் குதூகலமும் பிறக்கும். அடிக்கடி சில குறுகிய பயணங்கள், குடும்பத்தோடு செலவழிக்கும் நேரமும் கூடும். தனாதிபதி புதன் கடக மற்றும் சிம்ம வீடுகளில் பயணம் செய்வதாலும் சுகாதிபதி மற்றும் ராசி அதிபதி தனஸ்தானத்தில் அமர்வதாலும் சுப கடன்கள் ஏற்பட்டாலும் பெரிய பொருளாதார நெருக்கடி அல்லது சிக்கல்கள் இல்லை. ஏழாம் இடத்தை வக்ரசனி மற்றும் செவ்வாய் பார்வையிடுவதால் அடிக்கடி வாழ்க்கை துணை மற்றும் நண்பர்கள், தொழில் பங்குதாரர்களோடு கருத்து வேறுபாடு தோன்றி மறையும். நீங்கள் சொல்வதை அவர்கள் சில சமயங்களில் தவறாக புரிந்து கொண்டு சண்டையிடுவார்கள். எனினும் குருவின் பார்வையும் இருப்பதால் பெரிய பிரச்சனைகளுக்கு இடமில்லை. நீங்கள் விட்டு கொடுத்து செல்வீர்கள்.
ஜீவனாதிபதி வக்ரம் பெறுவதால் அடிக்கடி பழைய வேலையை பற்றி மனம் செல்லும். இக்கரைக்கு அக்கறை பச்சை என்று தோன்றும். புதிதாக வேலை மாறியவர்களுக்கு திக்கு தெரியாமல் இருப்பது போன்றும் சற்று சவாலாகவும் தோன்றும். எனினும் தொழிலில் புது முதலீடுகளையும் புது தொழில் ஆரம்பிக்கும் எண்ணம் மற்றும் இருக்கும் தொழிலை விரிவாக்கும் எண்ணங்களை மட்டும் தவிர்ப்பது நல்லது. அல்லது உங்கள் சுய ஜாதகத்தில் யோக தசாபுத்தி நடக்கும் பட்சத்தில் நீங்கள் அதனை முன்னெடுக்கலாம். சிலருக்கு யோகா, உடற்பயிற்சி, ஜிம் போன்றவற்றில் ஆர்வம் பிறக்கும். அதற்காக நேரம் ஒதுக்குவதும் அதற்கு தேவையான உபகரணங்களை வாங்கவும் செய்வீர்கள். மாணவர்கள் மேற்படிப்பினை தேர்ந்தெடுப்பதில் குடும்பத்தினர் அல்லது அந்த துறை சார்ந்த வல்லுநர்களின் உதவியோடு தேர்ந்தெடுப்பது உத்தமம். இல்லையெனில் பொருந்தாத படிப்பினை தேர்ந்தெடுக்க வைத்து பின்பு சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப தலைவிகளுக்கு இந்த மாதத்தில் வீட்டிற்கு தேவையான மின் சாதனங்களை, உபகரணங்களையும் வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். மாத பிற்பகுதியில் சற்று ரிலாக்ஸாக உணர்வீர்கள். வயதானவர்கள் ஜீவனஸ்தானத்தில் வக்ர சனி இருப்பதால் உடல் நலனில் சற்று அக்கறை எடுப்பது அவசியம். வழக்கமான உடற்பயிற்சி, மருந்து மாத்திரைகளை நேரத்திற்கு எடுத்துக்கொள்வதும் அவசியம். அலைச்சலை குறைக்கவும் தூக்கம் மற்றும் ஓய்வும் அவசியம். மொத்தத்தில் ரிஷபராசிக்கு இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சற்று டென்ஷன் குறைந்து ரிலாக்ஸாக இருப்பீர்கள்.
இதுபோல் ஒவ்வொரு ராசிக்குமான ஜூலை மாத ராசி பலன்கள் தனித்தனி வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ராசி பலன்கள், மாத பலன்கள், பயிற்சி பலன்கள் ஒவ்வொரு மாதமும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதிகமான நேரம் இதற்காக செலவழித்து நாங்கள் எழுதுவதால் மற்றும் வீடியோவாக மேற்கொள்வதாலும் நிறைய பேருக்கு பயன்படும் வகையில் இதை ஷேர் செய்வதும் உபயோகமாக இருக்கும். நன்றி.